Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்தோமாக்க நம்மளுக்கு வந்துட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் ஏப்ரலில் நடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரலில் நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், ஓகேவா? டேம் த்ரீயோட கொஸ்டின் பேப்பர், தமிழ் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோட கொஸ்டின் பேப்பர். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Okay, so you have to subscribe once, then let's go to the video. Okay students, இப்போ பார்த்தோமாக்கும் டோட்டல் நம்மளுக்கு வந்து சிக்ஸ்டி மார்க்கு. அதில் வந்து ஃபைவ் மார்க் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மூணாவது கோ கேள்வி பார்த்தோமாக்க நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ரெண்டாவது, காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர். மூன்று, பரிசு பெறும்போது நம் மனநிலை எப்படி இருக்கும். நான்கு, மணிமேகலை கையில் இருந்த அழுத்த சிறப்பியல் உணவு இட்ட பெண் எது யாரு? சாரி, இனிமை. அஞ்சு வந்து இனிமை ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? அதுக்கடுத்து த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ், கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஆறு, சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். ஏழு, ஏழைக்கு ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும். எட்டு, அன்னை தெரசாவிற்கு டேஸ்க்காக நோபல் பிரைஸு கிடைத்தது. அதுக்கடுத்து டூ மார்க் சொற்றொடரில் அமைத்து எழுதுக. ஒம்பது, ஆடம்பரம். பத்து, செடி கொடிகள். அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் பொறுத்துக. பதினொன்று, தமிழ்நாட்டு கவிஞர். பன்னெண்டு, தம் தமிழ் கையேடு. பதிமூணு, நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். பதினான்கு, பசிப்பினி போக்கியவர். பதினைந்து, குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். ஓகே, இதை நம்ம வந்து மேட்ச் பண்ணணும், கோடிட்டு. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க டூ மார்க் கொஸ்டின், எவையேனும் நான்கு விடை வினாக்களுக்கு விடையளிக்க. பதினாலுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும், சரிங்களா? ஆறில் நாலு எழுதுனா போனோம் போதுமானது. சாரி, தாராபாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. பதினேழு, பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? பதினெட்டு, கோமுகி என்பதன் பொருள் என்ன? பத்தொம்போது, பிற உயிர்களை எவ்வாறு காக்க வேண்டும்? இருபது, எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? இருபத்தொன்று, யாரால் உலக இயக்கி யாரால் உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது? சரிங்களா? அதுக்கடுத்து நம்மளுக்கு மனப்பாட பாடல்கள் நாலு ப்ளஸ் ரெண்டு. புல்வெளி என தொடங்கும் பாரதம் அன்றை நாற்றங் நாற்றாங்கால் பாடலினை எழுதுக. அதுக்கடுத்து திருக்குறள் இன்னாசை என தொடங்கும் குறளினை எழுதுக. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க த்ரீ மார்க் கொஸ்டின் த்ரீ எழுதணும், சரிங்களா? Twenty five twenty five twenty six அஞ்சில் வந்து நம்ம மூணு எழுதுனா போதுமானது. காந்தியடிகளுக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை எழுது. பராபரக் கண்ணியில் தாயுமானவர் கூறியன யாவை? மணிப்பல்வத்தீது எவ்வாறு காட்சியளித்தது? பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் சுதந்திரமாக வாழ நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சரிங்களா? அதுக்கடுத்து கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு பெற தூண்டுதலாக அமைக்க இளமை கால நிகழ்வு யாது? அதுக்கடுத்து டூ மார்க் கொஸ்டின் வேணும், இரண்டுக்கு எழுதினா போதுமான. சொல் என்றால் என்ன? பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? உயர்வு நவிற்சி அணி என்பது யாது? அதுக்கடுத்து பார்த்தோமாக டென் மார்க் கொஸ்டின் டூ எழுதுனா போதுமான. கட்டுரை எழுதணும். வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட நிகழ்வை சுருக்கி ஒரு கட்டுரை எழுதணும். பாதம் கதையை சுருக்கி எழுது. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணால் போதுமானது. தேசிய ஒருமைப்பாடு என்ற தலைப்பில் கட்டுரை, இல்லைன்னா நூல்கள் அனுப்ப வேண்டிய பதிப்பதாருக்கு கடிதம் எழுதுக. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமானது. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் டூ மார்க் கொஸ்டின்ஸ். பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது, அது ஒரு இனிய பாடல். அது இதில் வந்து நீங்கள் அதை வந்து கரெக்டாக வந்து எழுதணும். பிழைகளை நீக்கி. பின்வரும் சொற்களுக்கு இரு பொருள் தருக. ஆறு நகை. அதுக்கடுத்து பின்வரும் சொற்களை அதே வரிசையில் எழுதுக. ஒழுக்கம் உயிர் ஆடு, எளிமை அன்பு, இரக்கம் ஓசை, ஐந்து ஈதல், ஊக்கம் ஏது அவ்வை. சரிங்களா? பின்வரும் ஆங்கில சொற்களுக்கு சரியான தமிழ் கலை சொற்களை எழுதுக. லோரி, ஸ்கோட்ஸ் அண்ட் கைட்ஸ். சரிங்களா? இதுக்கு வந்து நீங்கள் தமிழ் சொற்கள் எழுதுனா நம்மளுக்கு டூ மார்க் கேள்வி. சரிங்களா? ஒன்று ஒன்றுக்கு டூ மார்க் கேள்வி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோவிலேருந்து போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Okay, thank you for வாட்சிங் this video. And உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் T N study guide.